வணக்கம். கூடா ஒழுக்கம் அதிகாரத்தின் ஒன்பதாவது குறள். சில விஷயங்களை பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சில விஷயங்களை பார்க்கும்போது அப்படி தோன்றதில்லை. ஆனால் கண்ணில் பார்க்கறது உண்மையானதா இல்லையா அப்படிங்கிறத இங்கே நம்ம கவனிக்கணும். ஏன்னா கூடா ஒழுக்கம் அந்த அதிகாரத்தில் மனசுக்குள்ளர அழுக்கை வைத்து கொண்டு மனம் நிறைய தீய எண்ணங்களையும் வஞ்சகத்தினையும் வைத்து கொண்டு வெளியில் தெரியும் பொழுது பார்த்தோன்னா ரொம்ப அழகாக இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் நாம் எல்லாம் என்ன பண்ணுறோம், மதிக்கெட்டு மயங்கி போகிறோம். இப்போ அந்த மாதிரி நம்ம என்ன தான் தவறு செய்கிறோம், எதை பார்த்து நம்ம அதை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது வள்ளுவர் இந்த குறளில் எடுத்துரைக்கிறார். கணை கொடிது யாழ் கோடு செவ்விது ஆங்கன்ன வினைப்படு பாலால் கொளல். கணை கொடிது யாழ் கோடு செவ்விது ஆங்கன்ன வினைப்படு பாலால் கொளல். கணை கொடிது. கணை என்றால் அம்பு. வில்லும் அம்பும் எதற்கு உதவும்? பிற பொருட்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடியவை. அது யார்கிட்ட இருக்கும்? ஒன்று வேடர்களிடம் இருக்கும், பிற விலங்குகளை வேட்டையாடுவதற்கு. அல்லது மன்னர்களிடம் இருக்கும், அவங்களும் வச்சிருப்பாங்க. போர்க்களத்தில் அவர்கள் அதனை பயன்படுத்துவார்கள், போர் வீரர்கள் வைத்திருப்பார்கள். ஆக இந்த கணையானது கொடிது. ஏன் கொடிது? கணை அப்படின்னா அம்பு. அம்பு எப்படி இருக்கும்? நேராக இருக்கும், ஒரே நேர்கோடு, முனையில் அந்த கூர்மையான பகுதி இருக்கும். அதை பார்த்தா அது நல்லா தானே இருக்குது, அப்படியே அழகாக வளைவு நெளிவு இல்லாமல் நேராக இருக்குது. எதை மாதிரி நம்ம பைபாஸ் ரோடு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, எயிட் லேன் ஃபோர் லேன்லாம் போட்டிருக்குல்ல, அதிலெல்லாம் வண்டி போகும்போது பார்த்திங்கன்னா அப்படியே ஜம்முன்னு போகும். ஒரு நிமிஷம் கூட நிற்காது, எங்கேயும் நிற்காது. அப்படியே அந்த ஸ்பீடு அதிகப்படுத்திக்கிட்டு மக்கள் போவாங்க, எந்த விதமான தொந்தரவுமே இருக்காது. அது மாதிரி இந்த கணையை பார்த்திங்கன்னாக்கா நேராக இருக்கும், அப்படி நேராக போய் தாக்கும். தாக்கும் பொழுதும் அப்படித்தான் அது செய்யும். ஆனால் யாழ்கோடு செவ்விதுன்னு சொல்கிறார். யாழ்கோடுன்னா என்ன? வீணையில் இருக்கக்கூடிய நரம்புகள் நேராக இருந்தாலும் அதை பகுதியில் பார்த்திங்கன்னா வளைந்து காணப்படும்.
வீணைக்கு பல பகுதிகள் இருக்கும். நடுப்பகுதி, தலைப்பகுதி, கீழ்ப்பகுதி இதெல்லாம் இருக்கும். அதில் அந்த நரம்புகளை மீட்டுவதற்கு உரிய சுவிட்சஸ் அதுவும் இருக்கும். அதை பார்த்தோன்னா நேராவாக தெரியுது நமக்கு? இல்லை இல்லையா? வளைவு நெளிவுகளோடு இருந்தாலும் அது செவ்விது, யாழ்கோடு செவ்விது. யாழில் இருக்கக்கூடிய நரம்புகள் நேராக இருந்தாலும் நன்மையை தரக்கூடியவை. ஏன்? காதுக்கு இனிமையான நாதத்தை கொடுக்கிறது. ஆனால் கணை கொடிது அப்படின்ட்டார். அம்பு நேராக தான் இருக்குது, கொடிய செயலை செய்கிறது, பாவச் செயலை செய்கிறது. அதே போல் யாழில் இருக்கக்கூடிய நரம்புகள் நேராக தெரிந்தால் கூட இனிமையை தரக்கூடியவை. இனிமையான இசையை நம்ம காதுகளுக்கு அது கொடுக்கக்கூடியது. யாழை இசைத்தால் யாராவது வேணான்னு ஓடி போயிடுவோமா? இல்லை. வீணையின் நாதம் என்று அதை இனிமையாக கேட்டு மகிழ்வோம் இல்லையா? அதுதான். ஆக பார்வைக்கு நமக்கு எப்படி இருக்குது? ஒன்று போல் தோற்றம். அம்பு பார்த்தா நேராக இருக்குது, யாழில் இருக்கக்கூடிய நரம்புகளும் நேராக தான் இருக்குது. ஆனால் அதை எப்படி நம்ம வேறுபடுத்தி காண்பது? அது என்ன பணியை செய்கிறது? வினை, வினைப்படு வாக்கு அறிந்து அது என்ன வேலையை செய்கிறது என்று பார்த்து அதனை நாம் நிர்ணயிக்க வேண்டும். இதை போலத்தான் வேடதாரிகளை பார்த்தா அழகாக இருக்காங்கங்கிறதுனால மட்டுமே நாம் என்ன பண்ணக்கூடாது, அவர்கள் பின்னால் ஓடக்கூடாது. அவர்கள் எந்த விதமான வேலையை எப்படி செய்கிறார்கள் என்பதை நாம் நுணுக்கமாக அணுகி ஆராய வேண்டும். ஆகவே ஒருவன் மனதில் இருக்கக்கூடிய வஞ்சக எண்ணங்கள் அவன் முகத்தில் ஒருபோதும் தெரியாது. அதுதான் கபடம், நாடகம், வேடம், இதெல்லாம் நம்ம சொல்கிற வார்த்தைகள். நடிக்கிறான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். ஆக ஒரு அம்பினுடைய வேலை என்ன, யாழில் இருக்கக்கூடிய நரம்பின் வேலை என்ன என்பதை நாம் கண்டுபிடித்ததினால்தான் அதை என்ன சொல்கிறோம், கணை கொடிது என்றும் யாழ் இனிது என்றும் சொல்லுகிறோம். யாழ் கோடு இனிது அப்படின்னு சொல்கிறோம். எதை வைத்து? அது செய்யக்கூடிய வேலையை வைத்து. அதை போலத்தான் மனிதர்கள் வெளியில் பார்த்தா பகட்டு தோற்றத்தை காட்டுகிறார்கள், நாம் விரும்பத்தக்க வகையில் இருக்கிறார்கள் என்பதால் மட்டுமே அவர்கள் பின்னால் செல்லாதே. அவர்கள் எந்த விதமான வேலையை செய்கிறார்கள் என்பதை உன்னிப்பாக கவனி. அதனுடைய பலன் என்ன, எந்த மாதிரி நடந்து கொள்கிறார்கள் என்பதை ஆராய்ந்து மட்டுமே நாம் செயல்பட வேண்டும் என்று இந்த குறள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. நன்றி. நாளை நாம் மீண்டும் சந்திக்கலாம்.